எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையினால் இந்த சித்ரா பவுர்ணமி என்பது ஒரு மாபெரும் தெய்வீக சக்தி நிறைந்தது. மகிஷாசுரன் இந்த பூவுலகில் அதிகமான அதர்மங்களை செய்து மனித வாழ்வுக்கு மாபெரும் துயரத்தை இழைத்து வந்திருக்கும் பொழுதெல்லாம் மகாமுனிவர்கள் தவம் இருந்தார்கள். அந்த தவம் இருந்த காலத்தில் வெற்றியடைந்த நாள்தான் சித்ரா பவுர்ணமி என்பது.
சொல்லுங்க சொல்லுங்க ஏய் ஏன் சொல்லுங்க.
முதலில் அவர்கள் தவம் இருக்கும் பொழுது பல காலங்கள் எந்த ஒரு காட்சிகளும் கிடைக்கவில்லை. அக்னி வளர்த்து யாகத்தை கொண்டார்கள், மனதை அதிலே செலுத்தினார்கள். தர்மம் வெல்ல வேண்டும் என்பதற்காக விதவிதமான முயற்சிகளை ஞான பாதையிலே செய்து கொண்டிருந்தார்கள். பராசக்தி பிரசன்னமாகவில்லை. நாரத மகாமுனிவர் அந்த இடத்தில் வந்து, முனிவர்களே, தாங்கள் எதற்காக இங்கு தவம் இருக்கிறீர்கள்? மகிஷாசுரனை வதைப்பதற்கு தாய் பராசக்தி அவதாரம் எடுத்து வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் தவம் இருந்து கொண்டிருக்கிறோம். சரி, உங்கள் தவத்தினால் வந்து விடுவாளா அப்படின்னு கேட்டார். அதற்கு அருமையாக சொன்னார்கள், இதுவரை வருவாள் என்று நினைத்தோம், இதுவரை அம்மை எந்த காட்சியும் எங்களுக்கு கொடுக்கவில்லை. இனிமேல் வருவாள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை என்று அந்த முனிவர்கள் சொன்னார். உடனே நாரதர் சொன்னார், நிச்சயமாக உங்களுக்கு வரவே மாட்டாள், கவலைப்படாதீர்கள். அப்படின்னா நாங்கள் தவம் இருந்ததெல்லாம் வேஸ்டான்னு கேட்டார். நீங்க தான் நம்பிக்கை இல்லாமல் அல்லவா தவம் இருக்கிறீர்கள், நம்பிக்கை இல்லாமல் தானே பூஜை செய்கிறீர்கள், எப்படி அவள் இந்த பூலகத்துக்கு இறங்கி வருவாள்? நம்பிக்கையின் சின்னம் தானே கடவுள். உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை எழவில்லை என்றால் இறை சக்தி எப்படி உங்களுக்கு துணை கொடுக்கும் என்று கேட்டார். உடனே முனிவர்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்டு, இன்றிருந்து அன்னை பராசக்தியை நம்புகிறோம், தாங்களும் எங்களுக்காக தவம் இருந்து அவளை அவதாரம் செய்ய வைக்க வேண்டும் என்று தவம் இருந்தார்கள். அந்த காட்சிக்கு வெற்றி கொடுத்து பராசக்தி வந்து காட்சி கொடுத்த நாள் சித்திரை பௌர்ணமி. அதற்கு பிறகுதான் மகிஷாசுரனை வதைக்கிறாள். மகிஷாசுரனை வதைக்கிறாள். பல்வேறு தர்மங்கள் தர்மங்களெல்லாம் கொடுத்து நாட்டை காத்து ரட்சித்து வழிகளுக்கு வந்தது. இப்படியெல்லாம் நமது புராணங்களிலே இலக்கணங்கள் இருக்கின்றன. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி நம்முடைய நாட்டில் நமக்கு கிடைத்த ஒரு குரு, ஒரு மாபெரும் பொக்கிஷம் பரமஹம்சர். எத்தனை பேர்கள் வித்தைகள் சித்துக்கள் எல்லாம் செய்வார்கள்.
எதிர்பார்க்காமல் பூமாலையை கையில் கொடுப்பார்கள், முருகன் சிலையை எடுத்து கையில் கொடுப்பார்கள், ஒரு விநாயகர் சிலையை கையில் எடுத்து கொடுப்பார்கள். இந்த மாயாஜாலத்தை வைத்து இறை சக்தியை நம்ப வைக்க வேண்டுமானால் அப்படி ஒரு சக்தியே தேவை. ஏனென்றால் மாயை, மயக்கம், அறியாமை, கபடம், சூது இவை அனைத்துக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தியே என்பது. அதற்கு போய் ஏன் மாயாஜாலத்தை காட்டி நம்ப வைக்க வேண்டும்? அந்த வித்தைகளை காட்டி ஏன் நம்ப வைக்க வேண்டும்? அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் தவறு என்று சொல்லி தூய ஞானமே பிரதானம் என்று நினைத்து மிகவும் தெய்வீகமாக தவத்தினால் தாய் பராசக்தியாகிய பத்திரகாளியை தன் ஞானத்தால் பார்த்து மகிழ்ந்தவர், அவளிடம் வாக்கு கேட்டவர், அவள் வாக்கை பெற்றவர், அவளுடைய அருள் சக்தியை தன் மேனியில் தாங்கியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள். சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய குரு. அவர் மனிதனுக்கு சொல்லும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் சொல்வார், நீ எத்தனை வேலைகள் பார்த்து கொண்டிருந்தாலும் உன் இதயத்துக்குள் இதய இறைவனை பற்றிய சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ எப்பேற்பட்ட கடமைகளை செய்து கொண்டிருந்தாலும் உன் உள்ளத்துக்குள்ள இறை ஞானமும் இறை உணர்ச்சியும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆயிரம் அல்லல் துன்பங்களெல்லாம் உனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் உன் மனதுக்குள்ள தெய்வ சக்தி அது ஒரு பக்கம் உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உன் மனதை நீ வைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நம்முடைய அடிமனதில் தெய்வ நினைவு இருக்க வேண்டும். நம்முடைய ஆழ்மனதிலே தெய்வத்தின் மீது நம்பிக்கை உணர்வுகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தது என்றால், அது உண்மையாக இருந்தது என்றால், எத்தனை துயரங்கள் மலை போல் வந்தாலும் மெல்ல மெல்ல படிபடியாக சுமைகள் தீர்ந்து நாம் நிச்சயமாக சுமையில்லாத தூய மனிதனாக மலர்வோம் என்பதற்குத்தான் அந்த நம்பிக்கையும் பக்தியும் இலக்கணமாகும் என்பதைத்தான் அவர் விளக்கினார் தன் ஞானத்தில். பரமஹம்சர் ஒரு முறை தன்னுடைய சீடர்களோடு சுடுகாட்டு பகுதியில போய் தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பத்திரகாளியை பார்க்க வேண்டும், அவளை வர வைக்க வேண்டும், அம்மையிடம் பெரும் வரத்தை பெற வேண்டும் என்று நினைத்து ஒரு இடத்துல போய் தவம் இருக்க சென்றார். அவருக்கு பின்னாலே சில சீடர்களும் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களும் சாமியோடு சேர்ந்து பத்திரகாளியை நாமும் பார்க்க வேண்டும் என்று அவர்களும் ஆவலோடு இருந்தார்கள். வெறும் கதையல்ல, இதற்குள்ளே ஒரு ஞான நிலை இருக்கு. அம்மா காளி, உனக்காக காத்திருக்கிறேன் வாணி அப்படின்னு சொல்லி பல வார்த்தைகளை உள்ளத்துக்குள்ளே வைத்து தவம் இருந்து கொண்டிருக்கும்போது சில நாட்களே கடந்தன. ஒரு நாள் பத்து கரங்களும் நீண்ட நாக்கும் கையில் ஒரு கபாலமும் ஒரு கையில் அருவாளும் கொடூர கோலத்தோடு காட்சி தந்தாள் காளியம்மை. கொடுமையான காட்சியை தந்தாள். அமைதி.
அம்மா, நான் கேட்டபடி எனக்கு நீ காட்சி தந்து விட்டாய் தாயே, நீயே சரணமாவாய்ன்னு சொல்லி அவளுடைய பாதத்திலே விழுந்து கும்பிட்டார் பரமஹம்சர். நான் உன்னை பார்த்தது போல் என் சீடர்களும் உன்னை பார்க்க வேண்டும் தாயே என்று அப்படி பின்னால திரும்பி பார்த்தார். சீடர்கள ஒருத்தன் கூட இல்லை சொன்னார். அம்மா, என் பிள்ளைகள்லாம் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்களே, அவங்கெல்லாம் எங்க போனான்னு தெரியலையேன்னு கேட்டார். யாரு? பரமஹம்சர் கேட்டார். பத்திரகாளி அருமையாக பதில் சொன்னாள், மகனே, அவர்களெல்லாம் என்னை காளி என்று பார்த்தார்கள், என் கோலத்தை கண்டு பயந்து ஓடிவிட்டார்கள் அப்பான்னு சொன்னார். அவர்களெல்லாம் என்னை காளி என்று பார்த்தார்கள், என் கோலத்தை என் தோற்றத்தை பார்த்து பயந்து மிரண்டு ஓடிவிட்டார்கள். தாயே, நான் மட்டும் உன் முன்னே இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டான். நீ என்னை அம்மாவாக பார்த்தாய், அவங்கெல்லாம் காளியாக பார்த்தாங்கடா, நீ மட்டும்தான் என்னை தாயாக பார்த்தாய். கோலத்தில் கொடுமை இருந்தாலும் பெற்றவள் தாய்தானே. அழகே இல்லைன்னா கூட ஒரு பெத்த பிள்ளை அம்மாவை அம்மான்னு சொல்லிடுமா? சொல்லாது. அதுதான் அம்மாவுடைய சக்தி. உண்மையா இல்லையா? தாய் அழகே இல்லை என்றாலும் பார்க்க விகாரமா இருந்தாலும் அவ பெத்த பிள்ளை அவளை அம்மானு தானே சொல்ல போகுது. அதான் தாய்மையினுடைய சக்தி. புரிகிறதா? அதைத்தான் சொன்னாள், நீ என்னை அம்மாவாக பார்த்தாய், ஆகையினால் என் முன்னே இருக்கிறாய். அவர்களெல்லாம் காளி என்று என்னை நினைத்தார்கள், என் கோலம் கண்டு பயந்து ஓடினார்கள் அப்பா. மகனே, நீயும் இதுபோல் பதினாறு பிறவிகள் எழுந்து என்னை கண்டு பயந்து ஓடியவன் தான். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நீயும் இவர்களைப் போல பதினாறு பிறவிகள் எடுத்து என்னை பார்த்து பயந்து ஓடியவன் தான். பதினைந்தாவது பிறவியில் பக்குவம் அடைந்துதான் என் தோற்றத்தை தாயாக நீ மகளாக இருந்து என்னை நீ பரிந்து பார்த்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் இன்னும் பதிமூன்று பிறவிகள் ஓடி திரிந்து வந்து என்னை பார்ப்பார்கள் அப்பா அப்படின்னு சொன்னார். இதிலிருந்து என்ன புரிந்து கொண்டீர்கள்? நம்முடைய உள்ளத்துலதான் தெய்வம் இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய நோக்கத்தில தான் தெய்வம் நமக்கு காட்சி கொடுக்கு. தாயாக நினைத்தால் தாய், தந்தையாக நினைத்தால் தந்தை, தெய்வமாக நினைத்தால் தெய்வம். நான் எதுவாக பார்க்கிறோமோ அதுவாகவே நமக்கு காட்சி கொடுத்து நம்மை வாழ வைக்கின்ற ஒரு மாபெரும் சக்தி தான் தெய்வ சக்தி என்பதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நமக்கு உணர்த்தினார். இதிலிருந்து நம்ம தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம மனதை முதல்ல தெளிவா வச்சு பழகணும். நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை முதல்ல வந்து அசைக்காம பார்த்துக்கிடணும். எத்தனை சோதனைகள் எத்தனை துயரங்கள் நம்மளை இடித்த பொழுதும் கூட நம்முடைய உள்ளத்தில் வைத்த நம்பிக்கையை எழாமல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் வெற்றியாக நடக்கும். ஆனால் அது மூட நம்பிக்கை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அருணகிரிநாத சுவாமிக்கு மேலதான் குஷ்டரோகம் வந்துருச்சு. குஷ்டரோகத்துக்கு இன்னைக்கு கூட தெளிவான மருந்து கிடையாது. இந்த கலியுகத்தில், இந்த விஞ்ஞான உலகத்தில் கூட மருந்து அதிகமா இல்லை, முழுசா யாரையும் குணமாக்க முடியாது. ஆனா அருணகிரிநாதருக்கு குஷ்டரோகம் வந்துருச்சு. இனி இந்த பூவுலகில் வாழ்வது நன்றல்ல என்று நினைத்து தற்கொலை செய்ய போனார். தாங்கி பிடித்தான் முருகன் மனித ரூபத்தில் வந்து. அப்பொழுது கூறினார், ஆயிரம் பாவங்கள் செய்தவனாச்சே நான், என்னை காக்க வேண்டுமா நீங்கள்? மகனே, ஆயிரம் காக்கை கூடியிருந்தாலும் ஒரு கல்லுக்கு முன் இருக்காதுப்பா. ஒரு கல்லை கொண்டு எரிஞ்சா எல்லா காக்கை என்ன செய்யும்? பறந்து போயிடும். அதுபோல நீ செய்த பாவமெல்லாம் என் முன் நிற்காது. ஒவ்வொரு பொழுதும் என்னை நினையாத நாள் இல்லை, என்னை நீ உணராத காலம் இல்லை. ஒவ்வொரு பொழுது உண்ணும் பொழுதும் முருகா என்றாய், உட்காரும் பொழுது முருகா என்றாய், எழுகின்ற பொழுதும் முருகா என்றாய். உன் உள் மனதிலே இருக்கின்ற உன்னுடைய ஒலிகள் அனைத்தும் நானாகவே இருந்தேன், உன் நாதமாக இருந்தேன், உன் ஞானமாக இருந்தேன், உன் உணர்வாக நான் இருந்தேன். அவைகளெல்லாம் புரிந்து உன்னை பக்குவ நிலைக்கு வருவரை காத்திருந்த காலம்தான் இதுவாகும். இந்நிலையில் உன்னை காப்பதே பெரிதாகும். ஆகையினால் நீ கவலைப்படாமல் இருப்பாயாகன்னு கேட்டார். உடனே அவர் சொன்னார், ஐயனே, அடியேன் பக்குவப்படுவதற்கு ஏதேனும் சொல் மருந்து உண்டுமா அப்படின்னு கேட்டார். என்ன மருந்து? சொல் மருந்து. அதுக்கு அவர் சொன்னார், சும்மா இரு, சொல் அற. அருணகிரி, எதுவுமே சொல்லாமல் மௌனமாக என்னை நினைத்து உட்கார், எல்லா ஞானத்தையும் பலனையும் நீ அடைவாயப்பா என்று சொன்னார். அதை நினைத்து அப்படியே அமர்ந்தார். உள்ளத்துக்குள்ளேயே முருகான உள்ளத்துக்குள்ளதான் ஒலித்தது, உதடு அசைக்கவில்லை. அப்படியே சொல்லி தவம் இருக்க இருக்க மேலில் இருக்கக்கூடிய குஷ்டரோக புண்களெல்லாம் சுக்கா உணர்ந்து அந்த தழும்பே இல்லாமல் தூய மகா மனிதனாக காட்சியளித்தார். என்ன காரணம்? உள் மனதுக்குள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை, விடாமுயற்சி, விடாப்பிடியான பக்தி, ஒரு சொல்லை கேட்டு உண்மையாக இருந்து கொண்ட தவம், அந்த தவத்தின் வலிமையால் கிடைத்ததின் வெற்றிதான் அந்த நோயை தீர்த்த மருந்து. அத மாதிரி மனிதர்கள், பக்தர்கள், உங்களுடைய நம்பிக்கையை யாராலும் சிதறடிக்க கூடாது. உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய பக்தியும் எந்த சோதனைக்கும் தளர்ந்து விடக்கூடாது. உங்களுடைய வெற்றியான ரகசியத்தினுடைய லட்சியம் யாராலும் தழுதலாகிவிடக்கூடாது. உங்கள் அனைவருடைய உணர்வுகளும் இறைவனை நோக்கியே இருக்க வேண்டும். உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் எப்பொழுதும் தெய்வத்தின் மீது சாந்தித்தியமாக இருந்து கொண்டு இருந்தால் வெற்றி நம் பக்கமே.
ஆகையினால் நம்முடைய மனதை முதல்ல கடவுளுக்கு காணிக்கையாக கொடுப்போம். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை குடியேற்றுவோம். என்னாலும் அவன் நமக்குள்ளும் நாம் அவனுக்குள்ளும் இருக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்து மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து விட்டால் வெற்றி நம் பக்கம் என்பது ஐயமில்லை. ஆனந்தம் அடைவோம், பெருவாழ்வு பெறுவோம்.